அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்கங்களை விதியாக்கிய போது அவைகளை பலதரப்பட்டதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். உடல் ரீதியாக நிறைவேற்றப்படக்கூடிய வணக்கம், பொருளாதார ரீதியாக நிறைவேற்றப்படக்கூடிய வணக்கம், உடல் பொருளாதாரம் இரண்டும் கூட்டு சேர்ந்த வணக்கம், உள்ளத்தோடு சம்பந்தப்படக்கூடிய வணக்கம், சொல்லோடு சம்பந்தப்படக்கூடிய வணக்கம் என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலவிதமாக அந்த வணக்கங்களை ஆக்கி வைத்திருக்கின்றான். சொல் ரீதியாக சம்பந்தப்படக்கூடிய வணக்கங்களில் மிகவும் சிறந்ததுதான் ஒரு மனிதன் அல்லாஹ்வை திக்ர் செய்வதாகும். சுனனு திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அறிவிப்பை பார்க்கலாம். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள், அலா உனப்பிஉக்கும் பிகைரி அஅமாலிக்கும் வ அஸ்காஹா இன்த மலீகிக்கும் வ அர்ஃபஇஹா ஃபீ தரஜாத்திக்கும். உங்களுக்கு சிறந்த ஒரு அமலை நான் அறிவித்து தரட்டுமா? உங்களுடைய எஜமானத்தில் மிகவும் பரிசுத்தமானதும் உங்களுடைய அந்தஸ்துகளை மிகவும் உயர்த்தக்கூடியதும் தங்கம் வெள்ளியை செலவு செய்வதை விடவும் மிகவும் சிறந்ததும் எதிரிகளுடைய புடவைகளை நீங்கள் யுத்தத்தில் வெட்டி அவர்கள் உங்களுடைய புடவைகளை வெட்டுவதை விடவும் மிகவும் சிறந்த ஒரு அமலை அறிவித்து தரட்டுமா என்று கேட்க நபி தோழர்கள் சொன்னார்கள், பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை அவசியம் சொல்லித் தாருங்கள் என்று கூற முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்வதாகும் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தஆலாவுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் திக்ருடைய சிறப்பை பற்றி நான் உங்களுக்கு முன்னால் பேசவில்லை. அந்த திக்ர் என்ற தலைப்புக்கு கீழால் இருக்கக்கூடியவைகளில் மிகவும் சிறந்ததுதான் அல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை வேண்டுவது. ஒரு மனிதன் தன்னுடைய ரப்பை நினைவு கூறுவதில் மிகவும் மகத்தானதுதான் அல் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை வேண்டுவதாக இருக்கின்றது. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மன்னிப்பு கூறுங்கள் என்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொதுப்படையாக கூறிய ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாகவும் பொதுவாகவும் நபிமார்களை அவரிடம் பாவ மன்னிப்பை வேண்டுமாறு கட்டளை கூட பிறப்பித்திருக்கின்றான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கூட பார்த்து அவன் கூறுகின்றான், அவனிடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டுமாறு கட்டளையிட்டதை கூட அல் குர்ஆனில் நாம் பார்க்கலாம். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் கிடையாது என்பதை நீ அறிந்து கொள். வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், உன்னுடைய பாவத்துக்கு நீ பாவ மன்னிப்பை வேண்டு என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டிருக்கின்றான். அல் குர்ஆனிலே நபிமார்களில் சிலர்கள் அவரிடத்தில் எவ்வாறு பாவ மன்னிப்பை வேண்டினார்கள் என்பதை கூட ரப்பு குர்ஆனிலே பயான் செய்திருக்கின்றான். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து விட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். எங்களை நீ மன்னித்து எங்களுக்கு நீ கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டம் அடைந்தவர்களில் ஆகிவிடுவோம் என்பதாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டியதை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கூட இதைய போன்று அவர்கள் கூட பாவ மன்னிப்பை வேண்டியிருக்கின்றார்கள். கால ரப்பி இன்னி அஊது பிக அன் அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்ம். என்னுடைய இரட்சகனே, எதில் எனக்கு அறிவில்லையோ அதை பற்றி நான் உம்மிடம் கேட்பதை விட்டு அதை கொண்டு உம்மிடம் நான் பாதுகாப்பு வேண்டுகின்றேன் என்று கூறிவிட்டு, வ இல்லம் தக்ஃபிர் லீ வ தர்ஹம்னி அகும் மினல் காசிரீன். என்னை நீ மன்னித்து எனக்கு நீ கிருபை செய்யாவிட்டால் நான் நஷ்டமடைந்தோர்களில் ஆகிவிடுவேன் என்பதாக ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பாவ மன்னிப்பை வேண்டியிருக்கின்றார்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கூட எங்களுடைய இரட்சகனே, என்னையும் என்னுடைய பெற்றோர்களை மன்னிப்பாயா என்று பாவ மன்னிப்பு வேண்டியதை குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். நபிமார்கள் அவர்கள் பாவ மன்னிப்பை வேண்டியிருக்கின்றார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட அவர்களை பற்றி கூறும் போது, வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ் ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரா ரவாஹுல் புகாரி. அல்லாஹ் மீது சத்தியமாக ஒரு நாளைக்கு நான் 70 விடுத்தத்தை விடவும் அதிகமாக நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டுகின்றேன் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய அறிவிப்பிலே ஒரு நாளைக்கு 100 விடுத்தத்தை விடவும் அதிகமாக ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டுகின்றேன் என்பதாக ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் பூரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடமிருந்து செவிமடுக்கக்கூடிய வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நாங்கள் ஒரு மஜ்லிஸில் இருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 100 விடுத்தத்தை விடவும் அதிகமாக ரப்பி ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் என்று பாவ மன்னிப்பை வேண்டக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறிய செய்தி சுனனு அபீ தாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிமார்கள் அவர்கள் மாத்திரம் பாவ மன்னிப்பை வேண்டிக் கொண்டிருக்காமல் அவருடைய கூட்டத்தினர்களையும் பாவ மன்னிப்பின் பக்கம் ஏவக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவருடைய கூட்டத்தை பார்த்து கூறுகின்றார்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய இரட்சகனிடத்தில் நீங்கள் மன்னிப்பு தேடுங்கள். இன்னஹு கான கஃபாரா, நிச்சயமாக அவன் மிக பெரும் மன்னிப்பாளனாக இருக்கின்றான் என்று ஹஸரத் நூஹ் எந்த வார்த்தையை அவருடைய கூட்டத்துக்கு கூறினார்களோ அதே வார்த்தையை ஹஸரத் ஹூத் அவருடைய கூட்டத்துக்கு, அதே வார்த்தையை ஹஸரத் ஷுஐப் அவருடைய கூட்டத்துக்கு, அதே போன்று ஹஸரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் அவருடைய கூட்டத்துக்கு அதையே போன்று ஏவக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலாவுடைய நல்லடியார்களே, நபிமார்கள் எங்களை பார்த்து பாவ மன்னிப்பை வேண்டுங்கள் என்று ஏவுகின்றார்கள். ஆனால் நபிமார்களை அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி வைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பார்த்து அவர்களிடம் பாவ மன்னிப்பை வேண்டுமாறு அவர்களுக்கு ஏவிருக்கின்றான். ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவப்பட்டார்கள், ஹஸரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் ஏவப்பட்டார்கள், ஹஸரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஏவப்பட்டார்கள், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏவப்பட்டார்கள். அனைத்து நபிமார்களும் பாவ மன்னிப்பை அவருடைய வணக்கங்களிலே வேண்டுமாறு ஏவப்பட்டிருந்தார்கள். அவர்களும் அவர்களுடைய வணக்கங்களில் பாவ மன்னிப்பை வேண்டக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தி அல் குர்ஆனிலே ரப்பு எங்களுக்கு பயான் செய்வது எதற்காக? இதன் மூலம் நாமும் அதிகமாக அவனிடம் பாவ மன்னிப்பை வேண்ட வேண்டும் என்று அந்த பாவ மன்னிப்பின் பக்கம் தூண்டுவதற்காக வேண்டித்தான் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இந்த சம்பவங்களை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் தஆலாவுடைய நல்லடியார்களே, உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய ஒரு தீர்வு பாவ மன்னிப்பில் தான் இருக்கின்றது. அல்லாம ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஸஹீஹுல் புகாரியுடைய விரிவுரையாகிய ஃபத்ஹுல் பாரி என்று சொல்லக்கூடிய அவருடைய நூலிலே ஒரு சம்பவத்தை பதிவு செய்கின்றார்கள். ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து கூறுகின்றார், இமாம் அவர்களே, பஞ்சமாக இருக்கின்றது, இதிலிருந்து விமோசனம் கிடைப்பதற்கு ஏதாவது வழி இருக்கின்றதா? சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டி என்பதாக. இன்னும் ஒரு மனிதர் வருகின்றார், வந்து கூறுகின்றார், வறுமையாக இருக்கின்றது. அவரை பார்த்து சொன்னார்கள், பாவ மன்னிப்பை வேண்டுவீர் என்பதாக. குழந்தை பாக்கியம் இன்மையாக இருக்கின்றேன் என்று இன்னும் ஒரு மனிதர் வந்து கூறுகின்றார். அவரையும் பார்த்து சொன்னார்கள், பாவ மன்னிப்பை வேண்டி என்பதாக. அந்த இடத்திலே அவருடைய மாணவர்களில் ஒருவர் அவதானித்து விட்டு கேட்கின்றார், இமாம் அவர்களே, மூன்று பேரும் மூன்று விதமான பிரச்சனைகளை முன்வைத்தார்கள், ஆனால் நீங்கள் மூன்று பேருக்கும் கொடுத்த பதில் ஒன்றாக இருந்தது, என்ன காரணம் என்று கேட்க அவர்கள் கேட்டார்கள், அல் குர்ஆனை ஓதவில்லையா? ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவருடைய கூட்டத்தை பார்த்து கூறினார்கள், உங்களுடைய ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டுங்கள், அவன் மிக்க மன்னிப்பானாக இருக்கின்றான் என்று கூறிவிட்டு, அவ்வாறு செய்தால் யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, தொடர்ச்சியாக மழையை உங்களுக்கு அவன் அனுப்புவான். வயும்திதுக்கும், அடுத்த வசனத்திலே ரப்பு கூறுகின்றான், பொருளாதாரங்களையும் செல்வங்களையும் அதை போன்ற ஆண் குழந்தைகளையும் கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான். வயஜஅல் லகும் ஜன்னாத், வயஜஅல் லகும் அன்ஹாரா. உங்களுக்காக தோட்டங்களை அவன் ஆக்குவான், இன்னும் அவற்றில் உங்களுக்காக ஆறுகளை அவன் ஆக்குவான் என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிட்ட வசனங்களை நீ படிக்கவில்லையா, ஓதவில்லையா என்று அந்த மாணவனை பார்த்து கேட்கின்றார்கள். அல்லாஹ் தஆலாவுடைய நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில இடங்களில் பாவ மன்னிப்பை வேண்டுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அந்த இடங்கள் அதிகமாக இருக்கின்றன. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸிலே அந்த இடங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மலசல கூடத்திலிருந்து வெளியே வரும் போது பாவ மன்னிப்பை வேண்டுவது மிக முக்கியமான சுன்னா. சுனன் திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மலசல கூடத்திலிருந்து வெளிவரும் போது குஃப்ரானக், உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பை வேண்டுகின்றேன் என்று ரப்பிடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டக்கூடியவர்களா இருந்திருக்கின்றார்கள். வுது எடுக்கின்றோம், வுது எடுத்து முடிந்ததால் பின்னால் பாவ மன்னிப்பை வேண்டுவது மிக முக்கியமான சுன்னாவாக இருக்கின்றது. இமாம் நசாயி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவருடைய அமலுல் யௌமி வல் லைலா என்று சொல்லக்கூடிய நூலிலே பதிவு செய்கின்றார்கள். யார் வுது எடுத்து முடிந்ததன் பின்னால் சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக என்று ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பை வேண்டுவார்களோ அந்த பாவ மன்னிப்புகள் அனைத்தும் ஒரு ரக்கிலே, ஒரு ஏட்டிலே எழுதப்பட்டு அது சீல் குத்தப்பட்டு வைக்கப்படும். மறுமை நாள் வரும் வரைக்கும் உடைக்கப்பட மாட்டாது. நாளை மறுமை நாளிலே ரப்பிடத்தில் அனைத்து இஸ்திக்ஃபார்களும் ஒன்று சேர்க்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். வுது எடுத்து முடிந்ததன் பின்னால் தொழுகைக்காக தக்பீர் கட்டுகின்றோம். தக்பீர் கட்டினால் தொழுகையிலும் கூட பாவ மன்னிப்பை வேண்ட வேண்டும். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அறிவிப்பை பார்க்கலாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ருக்குயிலும் சுஜூதிலும் சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், இன்னும் உன்னை நான் புகழ்கின்றேன், அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்று ருக்குயில் சுஜூதில் பாவ மன்னிப்பை வேண்டக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். தொழுது முடிந்ததன் பின்னால் சலாம் கொடுக்கின்றோம். சலாம் கொடுப்பதற்கு முன்னால் அத்தஹியாத்தில் கூட பாவ மன்னிப்பை வேண்ட வேண்டும். சஹீஹுல் புகாரியில் இருக்கின்றது. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லிம்னி துஆஅன் அதுஉ பிஹி ஃபீ ஸலாத்தி, என்னுடைய தொழுகையிலே நான் ஓத வேண்டிய ஒரு துஆவை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா, யா அல்லாஹ் நான் அதிகமாக எனக்கு அநீதி இழைத்து விட்டேன், உன்னை தவிர வேறு யாராலும் பாவங்களை மன்னிக்க முடியாது. ஃபக்ஃபிர்லி மின் இன்திக், உன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு பாவ மன்னிப்பை அளிப்பாயாக. இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நீ மிகவும் மன்னிக்க கூடியவனாகவும் மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கின்றாய் என்ற இந்த பாவ மன்னிப்போ தொழுகையிலே இன்னக ஹமீதும் மஜீதுக்கு பின்னால் இறுதியாக அதற்கு பின்னால் வரக்கூடிய துஆக்களை ஓதிவிட்டு இறுதியாக இவ்வாறு பாவ மன்னிப்பை வேண்டுமாறு ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டது ஸஹீஹுல் புகாரியில் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலாவுடைய நல்லடியார்களே, சலாம் கொடுக்கின்றோம். சலாம் கொடுத்து முடித்ததன் பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று பாவ மன்னிப்பை வேண்டுகின்றோம். தொழுகையில் மாத்திரம் அல்ல, ஹஜ்ஜுடைய வணக்கத்தை ஒருவர் நிறைவேற்றி முடித்ததன் பின்னால் கூட தும்ம அஃபீது மின் ஹைது அஃபாதன் நாசு ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் கூறுகின்றான், மனிதர்கள் எங்கிருந்து திரும்பி சென்றார்களோ அங்கிருந்து நீங்கள் திரும்பி செல்லுங்கள். அரஃபாவுடைய மைதானத்திலிருந்து திரும்பி வரும் போது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டுங்கள் என்பதாக கூறுகின்றான். அல்லாஹ் தஆலாவுடைய நல்லடியார்களே, இந்த பாவ மன்னிப்பு இருக்கின்றதே, இது ஒரு ஆக பெரிய ஒரு இன்சூரன்ஸ். சுனனு திர்மிதியில் இருக்கின்றது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள், என் மீது என்னுடைய உம்மத்தினருக்காக இரண்டு இன்சூரன்ஸ்களை அல்லாஹ் என் மீது இறக்கி வைத்திருக்கின்றான். வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம். நபியே, நீர் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் அவர்களை ஒரு போதும் வேதனை செய்ய போவதில்லை. வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் அவனிடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களை அல்லாஹ் வேதனை செய்ய போவதில்லை என்ற இரண்டு இன்சூரன்ஸ்களை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். அதை அறிவிக்கக்கூடிய அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இரண்டு இன்சூரன்ஸ்கள் எங்கள் மத்தியில் இருந்தன, அதில் ஒன்று எங்களை விட்டு போய்விட்டது, அதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மரணம். இன்னும் ஒன்று மாத்திரம் மீதமாக இருக்கின்றது, அதுதான் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை வேண்டுவது. அதை விட்டு விடுவோமாக இருந்தால் அழிந்து விடுவோம் என்பதாக கூறுகின்றார்கள். அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, பாவ மன்னிப்பை வேண்டுவது குறிப்பாக ஒரு மனிதன் சிறிய பாவமோ பெரிய பாவமோ செய்த பின்னால் பாவ மன்னிப்பை கட்டாயம் வேண்டியே ஆக வேண்டும் என்ற கருத்தை அல்லாமா ஹாஃபிஸ் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, எந்த ஒரு மனிதன் அவன் செய்த பாவத்துக்காக பாவ மன்னிப்பை வேண்டுவானோ அவனுடைய பலனை இந்த உலகத்தில் காணாமல் அவன் மரணத்தை தழுவ மாட்டான். இமாம் ஜஹபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் சியரு அலாமி நுபலா என்று சொல்லக்கூடிய அவருடைய பிரசித்தி பெற்ற நூலிலே ஒரு மனிதனுடைய சம்பவத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்லமா அல் கஅனபி என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய சம்பவம். இவருடைய ஆரம்ப வாழ்க்கை எவ்வாறு இருந்ததென்றால், எங்களுடைய பாசையில் சொல்வதாக இருந்தார், டோப் மன்னனாக இருந்தார். ஒரு நாள் தினம் வளமை தோன்றோ மது அருந்துவதற்காக தன்னுடைய நண்பர்களை வீட்டினுடைய முற்றத்தில் இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது ஒரு மனிதர் அவரை கடந்து செல்கின்றார். அந்த மனிதருக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு கூட்டம் திரண்டு சென்று கொண்டிருக்கின்றது. கேட்டார், இந்த மனிதர் யார்? சொன்னார்கள், ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜ் என்பதாக சொன்னார்கள். கேட்டார் அந்த மனிதர், யார் இந்த ஷுஅபா? சொல்லப்பட்டது, இவர்தான் ஹதீஸ் கலையிலே மிக பிரசித்தி பெற்ற அறிஞர் என்பதாக சொல்லப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் இவரும் போகின்றார். பசராவிலே பெரிய ஒரு ஹதீஸ் சபை ஒன்று கூட்டப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே இமாம் அவர்களை பார்த்து கூறினார், எனக்கும் ஹதீஸை சொல்லித்தான் என்பதாக சொன்னார். சொன்னார்கள், நீ ஹதீஸை சுமப்பதற்கு தகுதியற்றவனாக இருந்து கொண்டிருக்கின்றீர். ஏன் நீ வந்திருக்க கூடிய கோலமோ ஒரு அவலட்சணமான கோலத்தில் வந்திருக்கின்றீர். சிவப்பு வேஷ்டி அணிந்தவராக போயிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் ஃபஅஷ்ஹர சிக்கீனா, வாளை உருவி சொன்னார், ஹத்திஸ்னி வ இல்லா அஜ்ரஹுக, எனக்கு ஹதீஸை சொல்லி தரத்தான் வேண்டும், இல்லையா உம்மை நான் காயப்படுத்துவேன், வாழ்த்தான் பேசும் என்பதாக சொன்னார். இமாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தொடர்புள்ள ஒரு மனிதர், இறை நேசராக இருந்தார். உடனே ஒரு ஹதீஸ் அவருடைய உள்ளத்தில் தோன்றுகின்றது. அதனை கூற ஆரம்பிக்கின்றார்கள். ஹத்தஸனா மன்சூர் அன் ரிபிஇ இப்னு ஹிராஷ் அன் அபி மஸ்ஊத் அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم اذا لم تستح فاصنع ما شئت. மனிதா, உமக்கு வெட்கமில்லையா, நீ வேண்டியதை செய்து கொள் என்பதாக சொல்கின்றார். இது அந்த மனிதருடைய உள்ளத்தை தொடுகின்றது. உடனே வீட்டுக்கு திரும்பி சென்று தன்னுடைய தாயை பார்த்து கூறுகின்றார். மதுபானங்கள் அனைத்தையும் எடுத்து ஊற்றிவிட்டு சொல்கின்றார், என்னுடைய நண்பர்கள் இந்த நேரத்தில் என்னுடைய வீட்டுக்கு வருவார்கள், அவர்களுக்கு விருந்தோம்பல் கொடுத்துவிட்டு நல்ல முறையில் கவனித்துவிட்டு அவர்களுக்கு நடந்த சம்பவத்தை கூறுங்கள் என்று கூறிவிட்டு மதீனா முனவராவை நாடி செல்கின்றார் தௌபா செய்வதற்காக. தௌபா செய்துவிட்டு இமாம் மாலிக் அவருடைய ஹதீஸுடைய சபையில் உட்கார்ந்து ஹதீஸை கற்க ஆரம்பிக்கின்றார். என்றாலும் ஒரு நாள் தினம் அவருக்கு ஆசை வருகின்றது, என்னுடைய வாழ்நாளை மாற்றுவதற்கு காரணமாக இருந்த அந்த ஷுஅபத் இப்னுல் ஹஜ்ஜாஜிடம் நான் ஹதீஸை கற்க வேண்டும். பஸராவுக்கு திரும்பி வருகின்றார். சொல்லப்படுகின்றது, அன் கது மாத ஷுஅபா, ஷுஅபா மரணித்து விட்டார் என்பதாக சொல்லப்படுகின்றது. கண்ணியமானவர்களே, எதை கூற வருகின்றேன் என்று சொன்னால், அப்துல்லா இப்னு மஸ்லமா அல் கஅனபியை இன்று பார்ப்பதா இருந்தால் உலகத்தில் பெரும் பாவங்கள் செய்தவர்களுடைய பட்டியலில் பார்க்க முடியாது. உலகத்தில் அக்கிரகங்களையும் உலகத்தில் அனாச்சாரங்களை நிலைநாட்டிவிட்டு சென்றவர்களுடைய பட்டியலில் பார்க்க முடியாது. என்று இவரை பார்ப்பதாக இருந்தால் சஹீஹுல் புகாரியில் பார்க்கலாம், சஹீஹ் முஸ்லிமில் பார்க்கலாம், சுனனு அபி தாவூதில் பார்க்கலாம். இமாம் புகாரி சொல்கின்றார்கள், ஹத்தஸனி அப்துல்லாஹ் இப்னு மஸ்லமா அல் கஅனபி, இந்த ஹதீஸை என்னுடைய உஸ்தாதாகிய அப்துல்லா இப்னு மஸ்லமா அல் கஅனபி எனக்கு சொல்லித் தந்தார் என்பதாக கூறுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, எனவே நாமும் செய்த பாவங்களுக்காக பாவ மன்னிப்பை வேண்டுவோமாக இருந்தால் நிச்சயமாக சத்தியமாக இவ்வுலகத்தில் அவனுடைய பலனை காண முடியும். நாளை மறுமை நாளில் எவ்வாறு அந்த முன்னோர்கள் பாவ மன்னிப்பின் மூலம் உலகத்தில் இன்றும் அவர்கள் பேசப்படுகின்றார்களோ அதை போன்றோ நாமும் உலகத்தில் கியாமத் பரியந்தம் வரை எங்களுடைய பேரும் பிரஸ்தாபம் செய்யப்படும். நாமும் அந்த முன்னோர்கள் எவ்வாறு சிறந்த பெறுபேறை ஆஹிராவிலும் பெறுவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த கூட்டத்திலே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வான். ஆமீன். வ ஆஹிரு தஅவானா.